இந்த பத்து வழிகளை நீங்கள் செயல்படுத்திக்காருங்க. எந்த வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். நூறு சதவிகிதம் நம்ம சித்த வைத்தியம் என்ன சொல்லுதுன்னாங்க, ஸ்டேஜ் ஃபோர் ஸ்டேஜ் ஃபைவாக இருந்தாலும் சித்த வைத்தியத்தில் இயற்கை வைத்தியத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. இந்த பத்து வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். மகாராஷ்டிராவில் சீரடி பக்கத்தில் ஒரு எழுபது கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமம். வெரிகோஸ் வெயினுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு மேலே அங்கே வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. பத்தே நாளில் கிளியர் பண்ணிவிடுவாங்க. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன், நீங்களும் இதை செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். அவங்க செய்கிறது வந்துங்க காலிஃப்ளவர் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் வெங்காயத்தாள், இந்த மூணே பொருட்கள் தாங்க. Two hours three hours rest எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி விட்ருவாங்க. பத்து நாளைக்கு வர சொல்லுவாங்க. பத்து நாளில் அந்த வெரிகோஸ் வெயின் கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கம். ஒரு சிறப்பான தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது இந்த வெரிகோஸ் வெயின், நரம்பு சுருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியாக தொண்ணூறு சதவீதம் நம்ம கால் பகுதியில் ஏற்படும். நரம்பு சுருண்டுக்கும், பிளட் சர்க்குலேஷன் ஃப்ளோ ஆகாது. இது எல்லா இடத்துலையும் உடலில் எந்த பாகத்தில் வேணால் ஏற்படுத்தலாம். ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு, லங்ஸுக்கு எல்லாமே அஃபெக்ட் ஆகக்கூடிய டிசீஸ் தான். இது சம்பந்தமாக இந்த காணொலியில் ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தலாங்க. ஓகேங்களா? அதாவது இதில் எப்படி பார்க்கலான்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. இது எதனால் வருது, இது வந்ததுனால என்னென்ன சிம்டம்ஸ், என்னென்ன ட்ராபேக்ஸ் நம்ம உடம்புக்கு ஆகுது, சார் சித்த வைத்தியத்தில் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க, சார் நம்ம முன்னோர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க, சார் இதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் இருக்கா அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. சித்த வைத்தியம், நம்ம இயற்கை, நம்ம முன்னோர்கள் இந்த வெரிகோஸ் வெயின், இந்த நரம்பு சுருள்கள் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னாங்க, ஒரு தோராயமாக ஒரு ஒரு லட்சம் பேருக்கு நமக்கு இந்த வெரிகோஸ் வெயின் வருதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மட்டும்தாங்க ஆப்ரேஷன் பண்ணணும். அது stage three, stage four, stage five எதுவாக இருந்தாலும் இயற்கை வைத்திய முறைகளில், சித்த வைத்திய முறைகளில் இதுக்கு தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. இது என்னோட அனுபவம். ரெண்டாவது, இது எதனால் ஏற்படுது இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது, இந்த நரம்பு சுருட்டல் அப்படிங்கிறது எதனால் ஏற்படுதுன்னாங்க, நம்மளோட ஜாப், நம்ம வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம்னா நின்றுக்கிட்டே வேலை செய்கிறது, எந்த வேலை வேணால் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், போலீஸ்காரங்க, டெய்லரிங் ஷாப் பண்ணுறவங்க நின்றுட்டு எந்தெந்த வேலை, துணிக்கடையிலெல்லாம் வேலை செய்வாங்க. எந்தெந்த வேலை நம்ம நின்றுட்டு அதிக நேரம் செய்கிறோமோ அவர்களுக்கு இந்த பிளட் சர்க்குலேஷன் என்ன ஆகும்னாங்க, எப்போவுமே கீழேருந்து மேலே கேப்லரி ஆக்ஷன் ஆகாது, அந்த இடத்துல பிளாக் ஆகிடும். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த கால் பகுதியில் அந்த நரம்புகள் சுருண்டுக்கும். ரெண்டாவது, ஓவர் வெயிட்டாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கும் இந்த வெரிகோஸ் வெயின் வரும். மூணாவது, ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, தைராய்டு, இந்த டிசீஸ் வரவங்களுக்கும் இந்த வெரிகோஸ் வெயின் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸ்னு என்னங்க, சுகர் அதிகமாகிடுச்சின்னு வச்சிங்களேன், நர்வ்ஸோட எஃபிஷியன்சி கம்மியாகிடும். நர்வ்ஸோட எஃபிஷியன்சி கம்மியாகும் பொழுது, அந்த ஹோல்ஸ் டயாமீட்டர் கம்மியாகும் பொழுது அந்த இடத்துல பிளட்டு ஸ்லாட் ஆகிறதுனால இந்த வெரிகோஸ் வெயின் ஏற்படும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால், அதிக கொலஸ்ட்ரால் நர்வ்ஸில் எங்கெங்கே பிளாக் ஆகுதோ அந்த சர்க்குலேஷன் பிளாக் ஆகும் பொழுது அந்த இடத்துல ஒரு சுருட்டல் ஏற்படும். இதுக்கு பேர் நரம்பு சுருட்டல் because of cholesterol. அதே மாதிரி நிறைய டேப்லெட் சாப்பிடுவாங்க. ஒரு தலைவலினாலும் சரி, காய்ச்சல்னாலும் சரி, வயிற்று வலினாலும் சரி, நின்னா உக்காந்தா டேப்லெட் சாப்பிட்றது, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி டேப்லெட் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய சைடு எஃபெக்ட் வரும் பொழுது இந்த வெயின் டேமேஜ் ஆகிறதுனால, அந்த நர்வ்ஸில் டேமேஜ் ஆகிறதுனால இந்த வெரிகோஸ் வெயின் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். நம்ம சாப்பிடுவோம், உணவு சாப்பிட்றோம், நல்லா சத்து வரத்துக்கு தான் சாப்பிட்றோம். ஆனால் அதோட எக்ஸாஸ்ட், அதோட வெளிப்பாடு, உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நமக்கு இந்த வெரிகோஸ் வெயினுங்கிறது வந்துடும். ஓகேங்களா? சரி சார், இது வரதுனால நமக்கு என்னென்ன சார் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது எங்கே வேணால் வருங்க. கால் பகுதியில் மட்டும் வரது மட்டும் கிடையாது, எந்த இடத்துல வேணால் பிளாக் ஆகும். இதனால் ஹார்ட் அஃபெக்ட் ஆகலாம், பிரெயின் அஃபெக்ட் ஆகலாம், லங்ஸ் அஃபெக்ட் ஆகலாம். மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் இந்த கால் பகுதியில் தான் வருது. ஏன்னா அந்த அந்த ஃப்ளோ வந்து கீழேருந்து கேப்லரி ஆக்ஷன் பிளாக் ஆகிறதுனால இமீடியட்டாக அந்த கால் பகுதியில் அந்த நரம்பு சுருட்டல் அப்படிங்கிறது வருது. இது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நிறம் மாறிடும், அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்துடும், ஒரு புண்ணு வந்துடும், ரத்த ஓட்டம் அந்த இடத்துல பிளாக் ஆகும், ஒரு அரிப்பு ஏற்படும். அந்த இடத்துல நர்வ்ஸ் பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிடுறதுனால ஒரு புண்ணு மாதிரி ஒரு ஃபார்மேஷன் ஆகிடும், பிளட்டு வந்து அக்குமுலேட் ஆகிடும், பிளட்டு வந்து ஸ்லாட் ஆகிடும். இது இதனால் என்ன ஆகுதுன்னா லங்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இது இன்னொன்று சொல்லுவாங்க, வெரிகோஸ் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. வெரிகோஸ் அல்சர்னால் என்னங்க? வெரிகோஸ் இன்ஃப்ளமேஷன், அதாவது வெரிகோஸ் புண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர்லாம் சீப்பேஜ் ஆகும். இதனால் பார்த்திங்கன்னா தனிமைப்படுத்தப்படுவோம். ஸோ இவ்வளோ ட்ராபேக் இருக்குது. இது உயிருக்கே ஆபத்தானது. ஏன்னா ஹார்ட்டு, லங்ஸு, பிரெயினை அஃபெக்ட் பண்ணக்கூடியது இந்த வெரிகோஸ் வெயின். சரி சார், இதெல்லாம் ஓகே, இதை வந்து சரி பண்ண முடியுமா? நூறு சதவிகிதம் நம்ம சித்த வைத்தியம் என்ன சொல்லுதுன்னாங்க, ஸ்டேஜ் ஃபோர் ஸ்டேஜ் ஃபைவாக இருந்தாலும் சித்த வைத்தியத்தில் இயற்கை வைத்தியத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. இந்த பத்து வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். ஃபஸ்ட்டு வழிமுறைகள், இப்போ நம்ம ஊர்லெல்லாம் புத்தூர் கட்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எலும்பு கிளம்பு உடஞ்சிருச்சுன்னா அங்கே போனீங்கன்னா எப்பேற்பட்ட உடம்பு எலும்பு உடஞ்சிருந்தாலும் ஒரு மூணு டைம் நாலு டைம் போட்டிங்கன்னா நல்லாயிடும். அதுக்கு பேர் தான் புத்தூர் கட்டு. இதே போல் இந்த வெரிகோஸ் வெயினுக்கு மகாராஷ்டிரில் சீரடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டரில் ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த ஊருக்கு போனீங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயினை பத்தே நாளில் கிளியர் பண்ணிவிடுவாங்க. Hundred percent true. நெட்டில் பாருங்கள், மகாராஷ்டிராவில் சீரடி பக்கத்தில் ஒரு எழுபது கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு கிராமம். வெரிகோஸ் வெயினுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு மேலே அங்கே வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. பத்தே நாளில் கிளியர் பண்ணிவிடுவாங்க. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன், நீங்களும் இதை செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். அவங்க செய்கிறது வந்துங்க காலிஃப்ளவர்.
எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் வெங்காயத்தாள். வெங்காயத்தாள்னால் தெரியுங்களா? நான் ஃபோட்டோஸ் இமேஜஸ் கொடுக்குறேன் பாருங்கள், மார்க்கெட்டில் கிடைக்கும். சமைச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெங்காயத்தாள். மூணாவது மஞ்சள். இந்த மூணே பொருட்கள் தாங்க. இந்த மூணு பொருட்களை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி காட்டன் கிளாத்தில் கால் ஃபுல்லாக பத்து மாதிரி போட்டுருவாங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்தால் கூட மேலே ஒரு அடி கீழே ஒரு அடி கால் ஃபுல்லாக நல்லா பத்து மாதிரி போட்டு two hours three hours rest எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி விட்ருவாங்க. பத்து நாளைக்கு வர சொல்லுவாங்க. பத்து நாளில் அந்த வெரிகோஸ் வெயின் கிளியர் ஆகிடும். நீங்களும் செயல்படுத்தி பாருங்கள். வரவங்களை அவங்க என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, காலிஃப்ளவரு அந்த வெங்காயத்தால் வாங்கிட்டே வர சொல்லிவிடுவாங்க. மஞ்சள் மூணுமே வாங்கிட்டு போயிட்டிங்கன்னா அவங்களே பேஸ்ட் மாதிரி போட்டு பத்து போட்டு விட்டு ரெண்டு மணி நேரத்தில் காலை வாஷ் பண்ணி விட்ருவாங்க. இன்றைக்கும் அந்த மகாராஷ்டிரா பக்கத்தில் இருக்கிற சீரடி பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் அவ்வளோ ஃபேமஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகும். இதை நீங்கள் வீட்டிலேயே செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், நம்ம முன்னோர்கள் நிறைய சொன்னது எள்ளு பத்துன்னு சொல்லுவாங்க. எள்ளுன்னா என்னங்க? அந்த கருப்பு எள் எடுத்துக்கங்க. நல்லா குப்பையெல்லாம் எடுத்துட்டு எவ்வளோ எள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பசும்பால், ஓகேங்களா, காய்ச்சாத பாலை அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கங்க. காட்டன் கிளாத் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெரிகோஸ் இருக்கோ மேலேயும் கீழேயும் ஒரு அடிக்கு சேர்த்தி நல்லா பத்து மாதிரி போட்டுக்குங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் செஞ்சுட்டு ஒரு மூணு மாதம் செயல்படுத்தி பாருங்கள். எந்த வெரிகோஸாக இருந்தாலும் அந்த ரத்த ஓட்டம் உங்களுக்கு கரெக்டாகிடும், பெயின் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வேலையெல்லாம் மாற்ற முடியாது. நான் ஒரு ஜாப்புக்கு போகிறேன், நிற்க முடியல அப்படின்னா நான் அந்த நோயை தான் கிளியர் பண்ணணுமே தவிர அந்த ஜாப்பை நான் விட முடியாது. இன்றைக்கி சூழ்நிலை அதை தான். இது சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த எள்ளு பத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் கொடுக்கும். மூணாவது விஷயம், இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, அலோபதிக்கு போகிறீங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரை கருப்பு திராட்சை இருக்கு இல்லைங்க, கொட்டையுள்ள திராட்சை, அந்த விதையிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரை. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னாங்க, டெய்லி மார்னிங் ஆனால் கருப்பு திராட்சை சும்மா ஒரு அஞ்சு திராட்சை ஒரு ஏழு திராட்சை எடுத்துக்கங்க, கொட்டையோடு போடுங்க. நல்லா மிக்சியில் போட்டு எந்த இதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு க டெய்லி ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. ஏன்னா அந்த விதையிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்து தான் வெரிகோஸ் வெயினுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் திராட்சை ஜூஸே குடிச்சிட்டு போயிடலாமே. இது மூணாவது வழி. நாலாவது வழிமுறைகள் ஹாட் வாட்டர் பேக். பெயின் நமக்கு அப்பப்போ இருக்கும். அப்பப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் பேக்கை அந்த இடத்துல அப்படி கட்டி வைங்க. ஹாட் வாட்டர் பேக்கில் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் விற்கிறது தாராளமாக வைங்க. வச்சிங்கன்னா அந்த குழாய் இருக்கு இல்லைங்க, அந்த நோஸ் குழாய் வந்து விரிவடையும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா, கோல்டு வாட்டர் அப்படி வச்சிங்கன்னா இதமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜில் தண்ணி கொண்டு போய் அங்கே ஐஸ் பேக் வைக்கிறீங்க. ஐஸ் பேக் தயவு செய்து வைக்க வேணாம். ஐஸ் பேக் வைக்க வைக்க அந்த நர்வ்ஸோட ஓப்பன் குறையும். குறையும் பொழுது இன்னும் அங்கே பிளட்டு வந்து ஸ்லாட் ஆகும். அதனால் ஹாட் வாட்டர் பேக்கு வைங்க. அஞ்சாவது விஷயம், ஒரு சின்ன எக்ஸசைஸுங்க. இதுதான் நம்ம ரெண்டு காலுன்னு வச்சிங்களேன். சின்ன சின்ன எக்ஸசைஸ் சொல்கிறேன். சிறப்பாக காலையில் இல்லை மத்தியானம் இல்லை எப்போ ஒரு பத்து நிமிஷம் உட்காடுறீங்களோ அந்த நேரத்தில் செய்யுங்க. நைட் படுக்கும் பொழுதும் செய்யுங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ் செஞ்சு பாருங்கள். அந்த வெரிகோஸ் வெயின் வந்து ரொம்ப கிளியர் ஆகிறது உங்களுக்கு கண்ணு கூடவே தெரியும். இந்த கால் இருக்கு இல்லைங்க, இப்படி கால் வச்சுக்கோங்க. காலில் டாட்டா காட்டுங்க. நல்லா ஒன் டூ, நல்லா லெஃப்டில் இருபது தடவை, ரைட்டில் இருபது தடவை, ரெண்டு காலுக்குமே டாட்டா காட்டுங்க. காலில் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு இருபது தடவை பண்ணுங்கள். இந்த காலுக்கு ஒரு இருபது தடவை பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுங்கள். அப்பு டவுனு அப்பு டவுனு, அது ஒரு இருபது தடவை பண்ணுங்கள். அடுத்தது காலை வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த மூணையும் சிறப்பாக செய்யுங்க. டெய்லி நைட்டு படுக்கும்போது செய்யுங்க, காலையில் எந்திரிச்சோன்னு செய்யுங்க. மதியான டைம் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறீங்க, லஞ்ச் முடிச்ச உடனெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுக்கு அந்த நர்வ்ஸோட அந்த ஓப்பன் அதிகமாகும், அந்த பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஆறாவது விஷயம், கொத்தவரங்காய் ஜூஸ். கொத்தவரங்காய் வந்து பார்த்து சமைச்சு சாப்பிட்டா கேஸுங்க. சமைக்காமல் நீங்கள் ஒரு ஆறு கொத்தவரங்காய் ஏழு கொத்தவரங்காய் எடுத்து ஜூஸ் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி குடிச்சு பாருங்கள். இந்த கொத்தவரங்காயில் அந்த நர்வ்ஸுக்கு தேவையான சத்துக்கள், நர்வ்ஸோட ஓப்பனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. தாராளமாக கொத்தவரங்காய் நீங்கள் காயாக சமைச்சு சாப்பிட்றத விட ஜூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு சொல்யூஷன் வரும். ஏழாவது விஷயம், ஆலிவ் ஆயில் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. கருஞ்சீரக பவுடர் அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். உளுந்து பவுடர், உளுந்துங்கும் பொழுது அதுக்கு ஒரு பைண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. இந்த மூணையும் உளுந்து பவுட்ரு, கருஞ்சீரக பவுடர், ஆலிவ் ஆயில் நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. காட்டன் கிளாத்தில் எங்கெங்கே உங்களுக்கு நர்வ்ஸ் லாக்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பத்து மாதிரி போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிகிட்டே இருங்க. இதையும் டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். எப்பப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ செயல்படுத்துங்க. எட்டாவது விஷயம், இந்த வெரிகோஸ் வெயினுங்கும் போது அந்த இடத்துல புண்ணு ஆகிடும். புண்ணு ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நீர் வடிஞ்சிட்டு இருக்கும். இது ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாட்டு மருந்து கடையில் வேப்ப எண்ணெய் கிடைக்கும். கற்பூரம் வாங்கிக்கிங்க, கற்பூரம் கேம்பர் வாங்கிக்கிங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல மேலே அப்படியே தடவுங்க. அந்த புண்ணு ஆறி போயிடும். புண்ணு ஆறி போயிடும். அதுலேருந்து வர அந்த வாட்டர் லீக்கேஜும் அரெஸ்ட் ஆகிடும். சூப்பராக செயல்படுத்துங்க. வேப்ப எண்ணெய்க்கு அந்தளவுக்கு சத்து இருக்குது. ஒன்பதாவது, மரதம்பட்டை சூரணம். நம்ம தமிழர் மருத்துவத்தில் இந்த மரதம்பட்டை சூரணம் வந்து இந்த வெரிகோஸ் வெயினுக்கு அற்புதமாக செயல்படுதுன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட், ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆங்கில மருத்துவருக்கும் இதை பற்றி தெரியும், ஜஸ்ட் கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க. இந்த மரதம்பட்டை சூரணத்தை சும்மா ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூன், ஒரு அஞ்சு சிட்டிகை எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு டெய்லி காலையில் குடிங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் குடிச்சு பாருங்கள். அந்த வெரிகோஸ் வெயினோட பிளட் சர்க்குலேஷன் ஃப்ளோ ஈஸியாக சூப்பராக செயல்படும். ஒம்பது வழிகள் சொல்லிட்டேங்க. இந்த ஒம்பது வழிகளை செய்யுங்க. ஸ்டேஜ் ஃபோர், ஸ்டேஜ் ஃபைவ் எந்த வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். பத்தாவது ஒரு வழிமுறைகள். சார் இதெல்லாம் வீட்டில் போனால் தான் சார் செய்ய முடியும், நான் வந்து நிறைய நேரம் வந்து ஆஃபீஸில் இல்லை வேலை செய்கிற இடத்துல இருக்க வேண்டியதாக இருக்குன்னா ஒரு வர்ம புள்ளிகள் நான் சொல்கிறேங்க. இந்த கை பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி நல்லா இப்படி பண்ணிட்டு நல்லா அப்படியே டைட்டாக அப்படி நல்லா ஒரு டைட் கொடுங்க. டைட்டு கொடுத்துட்டு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் இந்த மாதிரி ஒரு பத்து டைம் இருபது டைம் எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ நீங்கள் அந்த அந்த நல்லா அந்த கம்ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த டைட் கொடுத்தீங்கன்னா அந்த சர்க்குலேஷன் வந்து யூனிஃபார்ம் ஆகும். இந்த பத்து வழிகளை நீங்கள் செயல்படுத்திக்காருங்க. எந்த வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? வெரிகோஸ் வெயின்னு வந்த உடனே இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணுறது.
பத்து வழிகள் சொல்லியிருக்கேன். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சித்த வைத்தியம் என்ன தெரியுங்களா சொல்லுது? ஒரு லட்சம் பேருக்கு பத்து பேருக்கும் குறைவானவர்களுக்கு மட்டும்தாங்க அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஸ்டேஜ் ஃபோராக இருந்தாலும் ஸ்டேஜ் ஃபைவாக இருந்தாலும் நான் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இந்த வெரிகோஸ் வெயின்ங்கிறது ஒரு டிசீஸ் தான். பட் ஆரம்பத்திலே நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா இந்த வழிமுறைகளுக்கு பணம் அதிகம் செலவாகாது. வீட்டில் இருக்கிற வழிமுறைகள் தான். ஏன்னா வேலையும் நம்ம மாற்ற முடியாது. நமக்கு இந்த வேலை தான் தெரியுங்கும் பொழுது அந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கும் போக முடியாது. சிறப்பாக இதை செயல்படுத்தி பாருங்கள். இந்த பத்து வழிமுறைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வெரிகோஸ் வெயினுக்கு சூப்பராக சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நிறைவான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.